ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு நம்ம சேனலில் ஒரு ஷார்ட் அண்ட் குயிக்காக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோமதி வந்து அவங்க வீட்டுக்காரர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நல்லா சந்தோஷமாக இருக்க டைமில் வந்து மீனாவை பற்றி பேசுகிறாங்க. இந்த மாதிரி மீனா வந்து வேலை விஷயமா சென்னைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தா, நீங்கள் அதை பற்றி நீங்கள் என்ன யோசிச்சுருக்கீங்க, அவங்கள அனுப்பணுங்க அப்படின்ட்டு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்குறாங்க. நீங்கள் என்னங்க முடிவு பண்ணியிருக்கீங்க, யோசிக்கணும், அதை பற்றி நான் இன்னும் யோசிக்கவே இல்லை அப்படின்ட்டு ஒரு ஷார்ட்டாக அவர் சொல்லிடுறாரு பதில். ஆனால் வந்து அவங்க அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, மீனாவுக்காகவே ரொம்பவே பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க. அவள் வேலை விஷயமா தானேங்க போகிறா, அதுக்குள்ள என்னங்க இருக்குது, அவங்களும் செந்திலும் அவங்க ரெண்டு பேரும் போயிட்டு வருவாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. மீனா வேலை விஷயமா தான் போகிறா, ஆனால் செந்திலுக்கு கடையில் 1008 வேலை இருக்குல்ல, அதை பற்றி நம்ம யோசிக்கணும்ல அப்படின்ட்டு அப்படியே ஓவராக பேசுகிறாரு அவங்க அப்பா. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து அவங்க மாமியார் வந்து மீனாவை விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. என்னங்க அவங்க இது வரைக்கும் எங்கேயுமே கல்யாணம் ஆகி 6 மாதம் ஆகுது, இன்னுமே எங்கேயுமே போயும் வரல அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ தானே நம்ம ஊட்டி கொடைக்கானல்லாம் போயிட்டு வந்தோம், அப்புறம் என்ன அப்படின்ட்டு அவங்க மாமனார் கேட்குறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, என்னங்க நம்ம எல்லாம் ஃபேமிலியாக தானே போயிட்டு வந்தோம், அப்போ கூட ஊட்டி கொடைக்கானல் போகிறப்ப நம்ம அங்கே என்ன சந்தோஷமாகவும் இருந்தோம், ஹாஸ்பிட்டலில் தான் படுத்துட்டு இருந்தோம், அவங்க எங்கேயுமே போகவே இல்லை, அது மட்டும் இல்லாமல் வேலை விஷயமா தானே அவங்க போகிறாங்க, அவங்கள அனுப்பி வைங்க அப்படின்ட்டு ரொம்பவே கெஞ்சி கேட்குறாங்க. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, என்ன உன் மகனும் உன் மருமகளும் இப்படிலாம் பேசுன்னு சொல்லி கொடுத்து அனுப்புனாங்களா அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் என்ன நடக்குதுன்னா, கோமதியுடைய தம்பி வந்து கதவு தட்டுறாரு. கதவை தட்டுற என்னமோ ஏதோ பெரிய கொலைகாரனே வந்த மாதிரியே அப்படி அவங்களுடைய ரியாக்ஷன் அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே வந்தோடனே, மாமா அக்கா திருடன் வந்துட்டான் திருடன் வந்துட்டான் அப்படின்ட்டு என்ன பேசுகிறாருன்னே தெரியல, மாற்றி மாற்றி குழப்புறாரு. அதுக்கப்புறம் எல்லா ரூமில் இருக்க 3 பசங்களையும் கதவை தட்டி மச்சான் மச்சான் பெரிய மச்சான் சின்ன மச்சான் அப்படின்ட்டு கதவை தட்டி எல்லாரையும் கூப்பிட்டுறாங்க. இங்கே வந்தவொடனே என்ன நடக்குதுன்னா, திருடன் வந்துட்டான் திருடன் வந்துட்டான் திருடன் வந்துட்டான், எங்கடா வந்தான் அப்படின்ட்டு அவங்க மாமா கேட்குறாங்க. முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடின்ட்டு மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. இல்லை மச்சான் பின்னாடி மச்சான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நான் மச்சிலேருந்து வரப்போ நான் பார்த்தேன் அவன் இப்படி தான் ஓடனான் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உள்வாட்டமாக தான் வந்தானோடனே வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே பயம் வந்துருச்சு. உடனே கோமதி எல்லாருமே பயப்படுறாங்க. திருடன் வந்துட்டானா திருடன் வந்துட்டானா, என்னங்க வெளியில் வந்து என்னுடைய பித்தளை வாளி இருக்குது அப்படின்ட்டு கோமதி சொல்கிறாங்க. என்னடி வெளியில் பித்தளை வாளி தானே இருக்குது, தங்கமாக வைரமாக இருக்குது அப்படின்ட்டு அவங்க வீட்டுக்காரர் சொல்கிறாங்க. உடனே வந்து தங்கமயில் வந்து ஓவராக ரியாக்ஷன் பண்ணுறாங்க. மாமா அப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்களா, வீட்டுக்குள்ளே நகை தானே இருக்குது அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. உடனே அவங்க மாமா சொல்கிறாங்க, ஏம்மா வீட்டுக்குள்ளே வரல வெளியில் தானே வந்தான் அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறமேட்டுக்கு திருடனை வந்து தேடி பார்த்துட்டு வந்தாங்க செந்திலும் கதிரும். அங்கே திருடன் இல்லவே இல்லை, வெளியில் வரைக்கும் தேடி பார்த்துட்டு வந்தாங்க, இல்லவே இல்லை. அந்த டைமில் ரூமில் இருந்து ஏதோ கதவு திறக்கிற சவுண்டு இருக்குது. அங்கே தான் திருடன் இருந்து வரான்னு நினச்சி பயந்துட்டாங்க. கடைசியில் பார்த்தா அரசி அவங்களுடைய பொண்ணு தான் எழுந்து வரா. என்னம்மா இந்த நேரத்தில் என்ன பண்ணுறீங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. உடனே ராஜி சொல்கிறாங்க, கண்ணாமூச்சி ஆட்டம் விளையாடிட்டு இருக்காங்க கண்ணாமூச்சி ஆட்டம் விளாட்றோம் அப்படின்ட்டு அவங்க கலாய்க்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா, என்னம்மா பாரும்மா அண்ணி எப்படி பேசுகிறாங்க, என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க, திருடன் வந்துட்டான் திருடன் வந்துட்டானா அப்படின்ட்டு அவங்களும் பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, சரி சரி இப்போ போய் எல்லாமே தூங்குங்க, நான் காலையிலே எழுந்திரிச்சு என்ன ஏதுன்னு பார்க்கலாம் அப்படின்ட்டு எல்லாரையும் அவங்க எல்லாரும் போய் அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே போனோடனே தங்கமயில் வந்து இதுதான் ஒரு நல்ல வாய்ப்பு, இந்த வாய்ப்பை வந்து நம்ம பயன்படுத்திக்கணும், அம்மா சொன்ன மாதிரி அம்மா கொடுத்த நகை எல்லாமே நம்ம வந்து இவங்கக்கிட்ட சேஃப்டியாக இருக்காது, நான் எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு அவங்க வந்து அவங்களுடைய பிளானை யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைமில் வந்து சரவணன் வராரு. என்ன மயிலு நீ பார்த்து பயந்துட்டியா? ஆமாங்க எனக்கு பயமாக ஆயிடுச்சு, நான் இது வரைக்கும் அந்த மாதிரிலாம் பார்த்ததே இல்லை. எங்கள் வீட்டில் இருக்கிறப்போ ஒருத்தவன் திருட வந்துட்டான், அது கூட எங்கள் அப்பாவுடைய வாட்சை வந்து திருடிட்டு போயிட்டான், அதோட இப்போ தாங்க பார்க்குறேன், எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது அப்படின்ட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு நம்ம காத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.